Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி யூஎஸ்ல இருக்க ஒஹையா ஸ்டேட்ல இருக்க லேக் வுட்டுங்கிற ஊர்ல ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதட்டமா ஒரு ஃபோன் வருது. அந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட என்ன சொல்றாருன்னா, சார், எங்க ரெஸ்டாரண்ட்ல ரோவாங்கிற ஒரு பெண்மணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியா அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில வேலைக்கு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் தொடர்ந்து மூணு நாளா வேலைக்கு வரல. அவங்கள நாங்கள் எவ்வளவோ தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சியும் கூட ரோவாவை எங்களால் ரீச் பண்ண முடியல. ஜென்ரலாக ரோவா எப்போவுமே அவங்க பார்க்குற வேலையில் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. ஒரு நாள் லீவ் போட்டால் கூட பிளான் பண்ணி தான் லீவ் போடுவாங்க. அப்படிப்பட்ட ரோவா திடீர்னு மூணு நாள் எங்ககிட்ட சொல்லாமல் லீவ் போட்டது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதனால நீங்கள் ரோவாவோட வீட்டில் போயிட்டு ஒரு வெல்ஃபேர் செக் பண்ண முடியுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அடுத்த ஒன் ஹவருக்குள்ளே ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் இந்த ரோவாவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டை அப்படி தட்டி பார்க்குறாங்க. உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த அப்பார்ட்மெண்ட்டோட கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு. உடனே போலீஸ் ஆஃபீஸர் பக்கத்தில் இருக்க நெய்பர் அவர் வீட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ ஒரு நபர் வர்றாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க நெய்பர் ரோவாங்கிற பெண்மணியை நீங்க கடைசியாக எப்போ பார்த்தீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்கும் சார், அதுக்கப்புறம் அவங்கள நான் பார்க்கல. இந்த ரோவாவோட வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு. அதாவது ரோவாக்கு ஒரே ஒரு பையன் இருந்திருக்கான். எப்பவுமே அம்மாவும் பையனும் நல்லா கேம் விளாண்டுட்டு இருப்பாங்க. பக்கத்துல நல்ல சத்தமாகவும் கேட்கும். கடந்த ரெண்டு மூணு நாளா அந்த வீட்டுக்குள்ள இருந்து எந்த ஒரு சத்தமும் வரலைங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இப்போ போலீஸுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, இந்த வீட்டு கதவை உடைச்சிட்டு போறது, இல்லைன்னா டூப்ளிகேட் கீ எங்க இருக்குன்னு பாக்குறது. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டோட சூப்பர்வைசரை கால் பண்ணி அவர்கிட்ட டூப்ளிகேட் கீ இருக்கான்னு கேட்குறாங்க. லக்கிலி அந்த மேனேஜர் கிட்ட ஒரு கீ இருக்கு. இப்போ போலீஸ் ஒரு five to ten minutes wait பண்ணி அந்த மேனேஜரை வச்சு அந்த அப்பார்ட்மெண்ட் கதவை திறக்கிறாங்க. கதவை உள்ள திறந்து மெதுவாக போகும்போதே உள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய துர்நாற்றம் ஏற்படுது. போலீஸுக்கு தெரியுது, இவ்வளவு பெரிய துர்நாற்றம் வருது அப்படின்னா கண்டிப்பா கடந்த ரெண்டு மூணு நாளா இந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லைங்கிறதா அர்த்தம். போலீஸ் மெதுவா அந்த வீட்டு கதவை திறந்துட்டு போகும்போது துர்நாற்றம் வந்தாலே உள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கெஸ் பண்ணுவோம். போலீஸும் அதை கெஸ் பண்ணிட்டு போனாங்க. பட் இங்க தான் போலீஸுக்கு ஒரு ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரி எந்த விதமான சடலமும் இல்லை. அந்த பேட் ஸ்மெல் கிச்சன்ல இருந்து வருது. கிச்சன்ல ஒரு கிளாஸ் மில்க் இருக்கு. அந்த மில்க் பயன்படுத்தாம இருந்ததுனால அதுல இருந்து கொஞ்சம் துர்நாற்றம் வருது. கடைசியா ரோவா என்ன பண்ணிருக்காங்க, சிக்கன் சமைச்சிருக்காங்க. அப்படி அவங்க சமைச்சு வச்ச சிக்கனை கூட சாப்பிடாம அப்படியே ஓப்பனா வச்சுட்டு போனதுனால இந்த ரெண்டு ஃபுட்டுமே அழுகி அதுல இருந்து ஒரு துர்நாற்றம் வர ஆரம்பிக்குது. மேலும் அந்த வீடு ஃபுல்லா கலைஞ்ச நிலையில இருக்கிறதுனால போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, இந்த வீட்டுல தங்கியிருந்த ரோவாங்கிற பெண்மணியும் அவங்க பையனும் அவசர அவசரமா வீடை கூட கிளீன் பண்ணாம ஏதோ ஒரு இடத்துக்கு கிளம்பி போனதுக்குரிய தடயங்களும் கிடைக்குது. பட் இந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ரோவாக்கும் அவங்க பையனுக்கும் ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொண்ணோட மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் மட்டும் கிடையாது. ஒரு மூணு வயசு குழந்தையும் காணாம போனதுனால போலீஸுக்கு பயங்கரமான ப்ரெஷர் ஏற்படுது. Because எந்த ஒரு மிஸ்ஸிங் வழக்குலையும் ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரம் மிகவும் முக்கியமானது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவங்கள கண்டுபிடிச்சா உயிரோட கண்டுபிடிக்கலாம். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சா சடலமாக கண்டுபிடிக்கலாம். ஏன் ஒன் வீக் வரைக்கும் கூட சடலமாக கண்டுபிடிக்கலாம். பட் அதையும் தாண்டிட்டா கடைசி வரைக்கும் அந்த காணாம போன விக்டிமுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது. காணாம போன ரோவா அண்ட் அவங்க குழந்தைக்கு என்ன நிகழ்ந்தது, அவங்க உயிரோட இருக்காங்களா, இல்ல போலீஸ் அவங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறத கண்டுபிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச லேக்வுட்டுங்கிற ஊர்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வழக்கம் போல இந்த வீடியோல இருந்து பல முக்கியமான வாழ்க்கை பாடங்களை கத்துக்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரோவாக்கு அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. போலீஸ் ரோவாங்கிற இந்த பெண்மணியை தேடிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவங்கள பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது ரோவாங்கிற இந்த பெண்மணி பேசிக்காவே ஈராக் அப்படிங்கிற கண்ட்ரியை சேர்ந்தவங்க. ஈராக்ல இருந்து பல வருடங்களுக்கு முன்னாடி தன்னோட கணவர் ஃபகத் அப்படிங்கிற நபர் கூட தான் அமெரிக்காவுக்கு இவங்க வந்திருக்காங்க. இங்க தங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், தங்களோட குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே சரியா இங்கிலீஷ் பேச வராது. பட் அப்படி இருந்தா கூட இவங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை கிடைக்குது. அவர் ஒரு வேர் ஹவுஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படி வேலை பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல தான் இந்த தம்பதிகளுக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதுவும் ஃபகத்துங்கிற அந்த கணவர் தன்னோட மனைவியை ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்துறாரு. ஜென்ரலா இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும்போது இந்த மாதிரி பர்சனல் ப்ராப்ளம் எல்லாத்தையும் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் போவாங்க. Because இங்க வந்த நோக்கம் என்ன, தங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தங்கிற மாதிரி நிறைய பெண்கள் பொறுமையா போனா கூட எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த கணவர் அந்த எல்லைகள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இந்த பெண்ணுக்கு தன்னோட கணவர் மேல கடுமையான கோபமும் வெறுப்புணர்ச்சியும் வர ஆரம்பிக்குது. அதனால ரோவா என்ன பிளான் பண்றாங்க, இவ்வளவு கொடுமைப்படுத்துற ஒருத்தன் கூட தன்னால இனிமேல் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் டிவோர்ஸ் ஃபைல் பண்றாங்க. இவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்குது. அந்த குழந்தையோட ஃபுல் கஸ்டோடியம் ரோவாங்கிற இந்த பெண்மணிக்கு கிடைக்குது. மேலும் அந்த கணவருக்கு அகைன்ஸ்டா அமெரிக்க நீதிமன்றத்தில் ப்ரொடக்டிவ் ஆர்டர்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது உங்க மனைவியை நீங்க ஏற்கனவே கொடுமைப்படுத்திருக்கீங்க, பட் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்க மனைவி இருக்கிற பக்கமோ உங்க குழந்தை இருக்க பக்கமோ போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா நீங்க சட்டத்தை மீறின குற்றத்துக்காக உங்களை திரும்பவும் கைது பண்ண நேரிடுங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்து ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறாங்க.
அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சா கூட ஃபகத் அப்படிங்கிற அந்த கணவரோட நேச்சர் பயங்கரமான ஒரு வயலண்ட் பர்சன். என்னதான் தன்னோட மனைவி கிட்ட இருந்து முறையான விவாகரத்து வாங்கினா கூட இன்னுமே தன்னோட மனைவி என்ன பண்றா, தன்னோட குழந்தை என்ன பண்றா, தன்னோட மனைவிக்கு யாரு கூடயோ தொடர்பு ஏற்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வோட இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னோட மனைவியை பின்தொடர்றாரு. ஈவன் அடிக்கடி அவங்க தங்கிட்டு இருக்க அப்பார்ட்மெண்ட்ல வந்து வாசல் அந்த அப்பார்ட்மெண்ட் டோரில் இப்படி குறுக்க மறுக்க நடந்துட்டே இருப்பாரு. என்னடா ஏதோ சத்தம் கேட்குதுன்னு அந்த டோர்ல இருக்க பீப் ஹோல் வழியா பார்த்தா இவர் நடந்துட்டு இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமா அவங்க மனைவியை பின்தொடர்றதுனால அவங்க மனைவிக்கு எப்பவுமே தன்னோட கணவர்கிட்ட ஒரு அச்ச உணர்வு இருந்துட்டே தான் இருக்கு. இப்ப போலீஸ் அவங்க கணவரை தொடர்பு கொள்ற முயற்சி செய்யற இந்த நேரத்துல இவங்க எந்த ரெஸ்டாரண்ட்டை வேலை பார்த்தாங்களோ அங்க கூட வேலை பார்க்குற ஹம்சா அப்படிங்கிற ஒரு நபரை விசாரிக்கிறாங்க. இந்த ஹம்சாவும் அரேபிக் கண்ட்ரியை சேர்ந்தவர் தான், அமெரிக்காவுக்கு வேலைக்காக வந்திருக்காரு. ஜென்ரலா ஒரே கண்ட்ரிலேருந்து இங்கே இன்னொரு கண்ட்ரிக்கு நம்ம வேலை வாய்ப்புக்கு வரும்போது நம்ம கண்ட்ரியை சேர்ந்தவங்களோட நம்மளுக்கு ஒரு பாண்டு ஏற்படும். ஸோ அதனால ஹம்சாங்கிற இந்த நபர் கூட ரோவாங்கிற பெண்மணிக்கு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவு இருந்திருக்கு. இப்போ அந்த ஹம்சாவை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர்கிட்ட போலீஸ் கேட்கிற முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரோவாவை நீங்க கடைசியா எப்ப பார்த்தீங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு இந்த ஹம்சா என்ன சொல்றாரு, அக்டோபர் மாசம் பதினாறாம் தேதி சாயங்காலம் ஒரு அஞ்சரை ஆறு மணி இருக்கும், நான் ரோவா கூட வீட்டுக்கு போயிருந்தேங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, நீங்க எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னு அடுத்த கொஸ்டின் போலீஸ் கேட்குறாங்க. அப்ப அந்த ஹம்சா என்ன சொல்றாரு, எனக்கும் ரோவாக்கும் நட்பு ரீதியான ஒரு உறவு இருக்கு, அடிக்கடி நாங்க ஹேங் அவுட் பண்ணிப்போம், ஹூக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன போதைப் பொருள் பழக்கம் எங்க ரெண்டு பேத்துக்குமே இருக்கு, அதனால ஒரு ஆறு மணிக்கு என் வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் ஹூக்கா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஹூக்காங்கிற ஸ்மோக்கிங் டிவைஸ் வழியா அவங்க வீட்டில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நாங்கள் ஸ்மோக் பண்ணிட்டு நான் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி இருக்கும் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பலான்னு முயற்சி பண்ணும்போது ரோவா என்னை ஸ்டாப் பண்ணாங்க. நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வீட்டு கதவுக்கு வெளியில ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த பீப் ஹோல் வழியா பார்க்கும்போது அங்க தன்னோட கணவர் இப்படி குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்கிறத பார்த்து இவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. மேபி ஹம்சாங்கிற தன்னோட ஃப்ரெண்டு உள்ள வந்தது தன்னோட கணவர் பார்த்துருக்கலாம், ஒருவேளை தனக்கும் ஹம்சாக்கும் ஏதோ ஒரு தரவான உறவு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு வீட்டு வாசலே நின்றுட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அவங்க மனைவிக்கு வர ஆரம்பிக்குது. இப்போ ரோவா அந்த ஃப்ரெண்டு ஹம்சா கிட்ட என்ன சொல்றாங்க, இப்போ நீ வீட்டோட முன் கதவு வழியா போவேணாம், அவன் கோவமா இருப்பான், தேவையெல்லாம் பிரச்சனை வரும், நீ வீட்டோட பின் கதவு வழியா போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டோட பேக் டோர் வழியா தன்னோட ஃப்ரெண்டு ஹம்சாங்கிற நபரை தன்னோட முன்னாள் கணவருக்கு பயந்து இந்த ரோவா அனுப்பி வச்சிருக்காங்க. ஹம்சா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாரு, இதுதான் நான் ரோவாவை கடைசியா பார்த்த தருணம், அதுக்கப்புறம் அவங்க கணவர் வீட்டுக்குள்ள வந்தாரா, கணவன் மனைவிக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஹம்சாங்கிற இந்த நபர் சொல்றாரு. பட் இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல போலீஸுக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஒரு பொண் கணவன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே கண்ட்ரியை சேர்ந்தவங்க. ஒரு பொண் இன்னொரு நபர் ஆறே முக்காலுக்கு வர சொல்லி ரெண்டு பேரும் இதை ஹூக்காங்கிற மாதிரி ஒரு போதைப் பொருள் சாப்பிட்றதுக்காக வர சொன்னாங்க அப்படிங்கிறத எங்களால் நம்ப முடியல. உண்மையிலேயே உங்களுக்கும் ரோவாக்கும் என்ன தொடர்பு, ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது அஃபையர் இருக்கா, உடல் ரீதியான தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு ஹம்சா அதுக்கு முழுவதுமா மறுப்பு தெரிவிக்கிறாரு. நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக தான் இருக்கோம், ஏன் எனக்கு கூட ஏற்கனவே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், மற்றபடி எனக்கும் ரோவாக்கும் எந்த விதமான தவறான உறவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹம்சா ரொம்ப உறுதியா சொல்றாரு. அதனால இப்போ போலீஸ் ஹம்சாவை ரிலீஸ் பண்ணிட்டு அவங்க கணவர் எங்க இருக்காருன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலா ஏதாவது தப்பு பண்ண குற்றவாளிகள் போலீஸ் தன்னை தேடி வருவாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு தப்பி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த ஃபகத்துங்கிற கணவர் எந்தவித பதட்டமும் இல்லாம ஒரு வேர் ஹவுஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. போலீஸ் அவர் வேலை பார்க்குற இடத்துக்கே போயிட்டு அவரை அப்படியே பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. அவரை விசாரணை கூட்டிட்டு வந்ததோட மட்டுமல்லாம அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. என்ன காரணத்துக்காண்டி அரெஸ்ட் பண்றாங்க? ரோவாவோட டிசப்பியரன்ஸுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குமா அப்படிங்கிற காரணத்துக்காண்டி அரெஸ்ட் பண்ணல. ஏற்கனவே கணவன் மனைவிக்கு டிவோர்ஸ் வாங்கும்போது ப்ரொடக்டிவ் ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அதாவது உங்க மனைவி இருக்கிற பக்கமோ உங்க குழந்தைகள் இருக்கிற பக்கமோ போகக்கூடாதுன்னு. பட் பலமுறை இவர் தன்னோட மனைவியை பின்தொடர்ந்த குற்றத்துக்காக அந்த ப்ரொடக்டிவ் ஆர்டரை அவர் பிரேக் பண்ணதுனால, வயலேட் பண்ணதுனால அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பட் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணதுக்குரிய நோக்கம் அதுவல்ல, ரோவாவோட டிசப்பியரன்ஸுக்கும் கண்டிப்பா இந்த நபருக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறத போலீஸ் உறுதியா நம்புறாங்க. இப்போ அவங்க கணவர்கிட்ட போலீஸ் கேட்கிற முதல் கேள்வி, உங்க முன்னாள் மனைவி ரோவாவை நீங்க கடைசியா எப்ப பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, கோர்ட்ல எங்களுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஜென்ரலாக நீங்க தான் ப்ரொடக்டிவ் ஆர்டர் கொடுத்துட்டீங்க, ஸோ என்னோட குழந்தைய பார்க்கறதுக்காக நான் திருட்டுத்தனமா அவங்க பின்னாடி போனேன்னு தவிர மற்றபடி ரோவாக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் கடைசியா என்னோட மனைவியை நான் எங்க வச்சு பார்த்தேன் அப்படின்னா, அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி சாயங்காலம் எட்டு மணிக்கு என்னோட மனைவி ரோவா என்னோட வீட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே தன்னோட கணவரை பார்த்து பயந்து நடுங்கிற ஒரு பெண்மணி எதுக்காக உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கு இந்த கணவர் ஃபகத் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட மனைவி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போறதுக்காக பிளான் பண்ணிதான் முழு இரவும் அந்த பார்ட்டியில இருக்கிறதுனால குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு நபர் வேணுங்கிறதுனால சாயங்காலம் எட்டு மணிக்கு வந்து குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு அப்ப கிளம்பி போனான். அதுதான் என்னோட மனைவியை நான் கடைசியா பார்த்தேன், அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஃபகத் அப்படிங்கிற இந்த கணவர் சொல்றாரு. இப்போ போலீஸ் இந்த ஃபகத்துங்கிற கணவரை அரெஸ்ட் பண்றதுக்கு எந்தவித தடயங்களும் இல்லை. ஐ மீன் இந்த ரோவா காணாம போன வழக்குல, அதனால அவர் அந்த ப்ரொடக்டிவ் ஆர்டரை மீறின குற்றத்துக்காக மட்டும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. இந்த மீன் டைம் போலீஸ் வேற ஏதாவது தடயம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி அந்த ரோவாங்கிற பெண்மணியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. அந்த ஹூக்காங்கிற ஒரு டிவைஸ் இருக்கு, அதை ஸ்மோக் பண்றதுக்காண்டி தான் ஹம்சாங்கிற கூட வேலை பார்க்குற ஒரு நபர் இந்த ரோவாவோட வீட்டுக்கு வந்தேங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாரு. அந்த ஹூக்கா எப்படி இருக்குன்னா, எவ்வளவு பெரிய டிவைஸ் இருக்கும், அதுல போதை மருந்து போட்டு இப்படி வாய் வழியா ஸ்மோக் பண்ணும்போது ஒரு ஹோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன பைப் வரும். அந்த பைப் இருந்தாதான் அந்த ஹூக்காவை பயன்படுத்த முடியும். பட் இந்த ரோவாவோட வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஹூக்காங்கிற அந்த டிவைஸை பயன்படுத்திய பல நாள் ஆன மாதிரி தெரியுது. ஈவன் அதுல எந்த ஒரு ஹோஸ் மாதிரி பைப்பும் இல்லைங்கிறதுனால இப்போ போலீஸுக்கு ஹம்சாங்கிற அந்த கூட வேலை பார்க்குற நபர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மேல ஒரு சந்தேகம் வருது. அவர் உண்மையிலேயே ஹூக்கா ஸ்மோக் பண்றதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தாரா இல்ல வேற ஏதாவது காரணத்துக்காக வந்தாரான்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இப்போ அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
அவர் திரும்ப திரும்ப இதான் சொல்றாரு, சார் நாங்கள் வந்தோம், ஹூக்கா ஸ்மோக் பண்ணோம், நான் வெளியில போனேன், அவங்க கணவர் இருந்தார், மற்றபடி எங்களுக்குள்ள எந்த வித தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி ஆணித்தனமாக சொல்றாரு. பட் போலீஸுக்கு இந்த ஹம்சாங்கிற நபர் மேல சந்தேகம் இருந்தா கூட அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த விதமான தடயமும் இல்லைங்கிறதுனால இப்போ அவரை ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு ரெண்டு மிக முக்கியமான சஸ்பெக்ட் இருக்கு. ஒன்று அவங்க கணவர், அவர் இப்போ ஜெயிலில் இருக்காரு ப்ரொடக்டிவ் ஆர்டரை மீட் மீறினதுக்காக. பட் அன்பார்ச்சுனேட்டா ரோவாவோட டிசப்பியரன்ஸுக்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு பார்த்தா அதுக்கு எந்தவித தடயமும் கிடைக்கல. ஹம்சாங்கிற அந்த கோவர்க்கருக்கு மேலையும் சந்தேகப்படும்படியான எந்த தடயமும் கிடைக்கல. இப்போ போலீஸ் எந்தவித ஆதாரமும் இல்லாம விழி பிதுங்கி இருக்கிற இந்த நேரத்துல போலீஸ் அவங்க விசாரணையை கொஞ்சம் வேற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஹம்சாங்கிற இந்த கூட வேலை பார்க்குற நபரை விட ஃபகத் அப்படிங்கிற அந்த கணவர் மேலதான் போலீஸுக்கு சந்தேகமா இருக்கு. அதனால அந்த அக்டோபர் மாசம் பதினாறாம் தேதி ரோவா எப்ப காணாம போனாங்களோ அப்போ இந்த ஃபகத்துங்கிற கணவரோட செல்போன் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கறாங்க. சம்பந்தப்பட்ட அந்த இரவு அவர் யாரு கூடலாம் பேசியிருக்காரு அப்படின்னு சந்தேகப்பட்டு பார்க்கும்போது கரெக்டா நைட்டு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே ஒரு நபர் கூட பல முறை அவர் போன்ல பேசினதுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. அமர் அப்படிங்கிற ஒரு நபர் கூட தான் இந்த கணவர் ஃபகத் ரெண்டு மூணு டைம் போன் பேசியிருக்காரு. அமர் யாருன்னா அவரும் அரபிக் கண்ட்ரில இருந்து இங்க வந்து வேலை பார்க்கிறவர் தான். அமர் அண்ட் ஃபகத் ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, அமர் அப்படிங்கிற அந்த நபர் விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. இதுல என்ன பிரச்சனைனா இந்த விசாரணை கூட்டிட்டு வர்ற யாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது. பக்கத்துல ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு தான் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்ப அந்த அமருங்கிற நபர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார், அக்டோபர் மாசம் பதினாறாம் தேதி ஃபகத் எனக்கு கால் பண்ணாரு. எதுக்கு கால் பண்ணார்னா, நாங்க அடிக்கடி சும்மா அவரோட வீட்டுக்குள்ள இருக்க கார் பார்க்கிங்ல மீட் பண்ணுவோம், ஸ்மோக் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு நாங்க திரும்ப போயிடுவோம். இதுதான் அன்னைக்கு நடந்தது. ஒரு நைட்டு பத்து மணி இருக்கும் எனக்கு கால் பண்ணாரு, போனேன், ஸ்மோக் பண்ணேன். அதுக்கப்புறம் அவரை ஜஸ்ட் வீட்டுக்குள்ளே ட்ராப் பண்ணிட்டு நான் வால்மார்ட் ஸ்டோருக்கு போயிட்டேன், எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, அங்கே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமருங்கிற இந்த நபர் சொல்றாரு. இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ரோவாவோட டிசப்பியரன்ஸ்க்கும் அவங்க கணவருக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த டயத்துல இந்த இன்சிடென்ட் நடந்தப்ப அங்க இருந்த அமருங்கிற இந்த ஃப்ரெண்டுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு தகவல் தெரிஞ்சிருக்குங்கிற நம்பிக்கையில போலீஸ் அவரை கொஞ்சம் மிரட்டல் தோணியில விசாரிக்கிறாங்க. சி, நீ இப்ப வெளிநாட்டுல இருந்து இங்க வேலை வாய்ப்புக்காக வந்திருக்க, இப்ப இந்த மாதிரி ஒரு பெரும் குற்றத்துல நீ மாட்டிக்கிட்டேன்னா உனக்கு இங்க கடுமையான சிறை தண்டனையோ இல்ல உன்னை திரும்ப உன்னோட ஊருக்கே நாங்க அனுப்பிச்சிரோம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் பலவிதமான மிரட்டல் கொடுக்குறாங்க. ஒழுங்கா அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லு சொல்லுன்னு சொன்னா கூட அமருங்கிற இந்த நபர் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றாரு. சார், நாங்க போனோம், ஸ்மோக் பண்ணோம், அவரை வீட்டுக்குள்ள விட்டுட்டு நான் வால்மார்ட் ஸ்டோருக்கு போயிட்டேன், இதான் நடந்ததுங்கிற மாதிரி அமர் திரும்ப திரும்ப சொல்றதுனால இப்ப வேற வழியே இல்லாம அந்த அமரை கிளம்பி போக சொல்லிடுறாங்க. இந்த கேஸ்ல பொறுத்த வரைக்கும் ஹம்சாங்கிற கோவர்க்கர் அப்புறம் அந்த கணவர் இதையும் தாண்டி இப்ப அமருங்கிற ஒரு கேரக்டர் உள்ள வருது. பட் போலீஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லாவே புரியுது, இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு தான் இந்த ரோவாவோட டிசப்பியரன்ஸ்ல ஒரு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் நம்புறாங்க.
இப்போ கடைசி அமருங்கிற அந்த ஃப்ரெண்டு என்ன சொன்னார்? நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை ட்ராப் பண்ணிட்டு வால்மார்ட் ஸ்டோருக்கு போனேன்னு சொன்னார். இவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் சரியா இல்லை பொய்யா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக அந்த டயத்தில் போலீஸ் பக்கத்தில் இருக்க வால்மார்ட் ஸ்டோரில் போயிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி காட்சிகளை அனலைஸ் பண்ணுறாங்க. அதில் இந்த அமர் சொன்னது உண்மை அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அந்த டயத்தில் அமர் வால்மார்ட் ஸ்டோருக்குள்ளே இருந்தது நல்லாவே தெரிய வருது. சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்போம், அதில் ஒரு டைலாக் வரும், நம்ம ஒரு பொய் சொன்னால் அதில் ஒரு சின்ன உண்மையும் கலந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதை தான் இந்த அமர் சொல்லியிருக்கான். நான் வால்மார்ட் ஸ்டோருக்கு போகிறேன்னு சொன்னேன், பட் நான் மட்டும் தனியாக போகிறேன்னு சொன்னனா அப்படிங்கிறதான் அந்த சிசிடிவி காட்சிகளை தெரியுது. ஸோ போலீஸ் அந்த வால்மார்ட் சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது அதில் அமர் மட்டுமல்ல, அமர் கூட அவரோட ஃப்ரெண்டு இந்த கணவர் ஃபகத்தும் போனதுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வால்மார்ட் ஸ்டோரில் வச்சு பார்க்கும்போது போலீஸ் பயங்கர எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பேரும் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க, வால்மார்ட் ஸ்டோரில் அவங்க என்னதான் வாங்கினாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா, அதுக்கப்புறம் பில்லிங் செக்ஷன் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஷவல் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க. அப்படி தமிழில் சொல்லப்போனால் ஒரு நீளமான மண்வெட்டின்னு வச்சுக்கலாம். ஜென்ரலாக ஒரு கார்டன் ஒர்க்குக்காக ஒரு பெரிய குழி தோண்டி மண்ணை மூடுறதுக்கு தான் இந்த ஷவலை யூஸ் பண்ணுவாங்க. நைட்டு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு இந்த ரெண்டு பேரும் போயிட்டு வால்மார்ட் ஸ்டோர்லேருந்து ஷவல் வாங்கிட்டு வந்ததுனால மேபி என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத போலீஸால் யூகிக்க முடியுது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரோவாவை கொலை பண்ணிட்டு அவங்க உடலை புதைக்கிறதுக்காண்டி தான் இந்த ஷவலை வாங்க வந்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, அமருங்கிற அந்த ஃப்ரெண்டை திரும்ப ரெண்டாவது முறையா விசாரணை கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க அமர், நீங்க முதல் டைம் என்ன சொன்னீங்க? என்னோட ஃப்ரெண்டை ட்ராப் பண்ணிட்டு நான் மட்டும்தான் வால்மார்ட் ஸ்டோருக்கு போனேன்னு சொன்னீங்க. அது உண்மையிலேயே அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? You want to stick with that statement அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட் சார், நான் மட்டும் தான் வால்மார்ட் ஸ்டோருக்கு போனேன்னு சொல்லும்போது இப்போ போலீஸ் அவங்ககிட்ட இருக்க சிசிடிவி காட்சிகளை காமிக்கும் போது இப்படியே சொல்லிடுறான், ஓகே சார் நான் மறந்துட்டேன், என்னோட ஃப்ரெண்டு கூட வந்திருந்தான், இதில் என்ன சார் தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. சரி நீ எதுக்காக முதல் டைம் எங்ககிட்ட பொய் சொன்ன அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் மென்டலாக ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக நிறைய நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதனால் எனக்கு மறதி அதிகமானதுனால என்னோட ஃப்ரெண்டு கூட வந்ததும் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இதில் என்ன சார் குற்றம் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டோட வால்மார்ட் ஸ்டோருக்கு போகிறதுக்கு தப்பா அப்படின்னு கேட்டிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் வால்மார்ட் ஸ்டோர் போனது தப்பு இல்லை தம்பி, நைட்டு பதினோரு மணிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போய் என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அந்த கேள்விக்கு அமருங்கிற இந்த நபருக்கு பதில் இல்லை. இப்போ போலீஸுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் அமர் அப்படிங்கிற இந்த ஃப்ரெண்டை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அதே டயத்தில் ஃபகத் அப்படிங்கிற கணவர் ஏற்கனவே ஜெயிலில் இருக்காரு. ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. பட் சட்டத்திட்டம் என்ன சொல்லுது? இது சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு நபரை நீங்கள் ஜெயிலில் அடைச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் முப்பது நாள் டைம் தருவோம், அதுக்கு மேலே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தருவோம். இந்த நாளுக்குள்ள இந்த குற்றத்துக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கலைன்னா அவங்கள கண்டிப்பா ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் சட்டம் இருக்கு. இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் அமர் அப்படிங்கிற இந்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்கு. பட் ஃபகத் அப்படிங்கிற கணவருக்கு ஆறு மாசம் சிறை தண்டனை கிடைச்சிருக்கு. Because protective ஆர்டரை மீறி தன்னோட மனைவியை துன்புறுத்தின குற்றத்துக்காக அவருக்கு ஆறு மாசம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு குற்றவாளிக்கு ஆறு மாசம், இன்னொரு குற்றவாளிக்கு ஒன்றரை மாசம் டைம் இருக்கு. இதுக்குள்ள இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரோவாவோட டிசப்பியரன்ஸுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நிரூபிக்கணும். அதை நிரூபிக்கணும் அப்படின்னா உண்மையிலேயே ரோவாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத கண்டுபிடிக்கணும். இல்ல ரோவா கொலை செய்யப்பட்டாங்கன்னு வச்சுப்போம், அவங்க உடல் எங்க, அவங்க உடல் கிடைச்சிச்சுன்னா இந்த கேஸை போலீஸால சால்வ் பண்ண முடியும். இப்போ போலீஸ் இந்த வழக்குல இருக்கிற எல்லா சஸ்பெக்டையும் திரும்ப திரும்ப விசாரிக்கிறாங்க. ரோவாவோட வீட்டுக்கு போய் திரும்ப ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. எங்கேயுமே ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. ரோவா எங்க போனாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அறிகுறி கூட இல்லை. அதே டயத்துல ரோவா அண்ட் ஃபகத்தோட குழந்தைகள் அந்த ஃபகத்துங்கிற நபர்கிட்ட தான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது போலீஸுக்கே ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஒருவேளை ஃபகத் சொல்ற மாதிரி ரோவா தன்னோட கணவர்கிட்ட குழந்தையை விட்டுட்டு அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்களோ அப்படிங்கிற ஆங்கிலையும் திங்க் பண்றாங்க. அதே டயத்துல பதினொன்றரை மணிக்கு இவங்க எதுக்கு போய் வால்மார்ட் ஸ்டோர்ல ஷவல் வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதும் புரியல. உண்மையிலேயே இந்த வழக்கை போலீஸால தீர்க்க முடியுமாங்கிற குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது தொலைதூரத்திலிருந்து ஒரு இருண்ட ஒரு குகைக்குள்ள போறப்ப ஒரு சின்ன ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி இந்த கேஸை பிரேக் பண்ற மாதிரி சூப்பரான ஒரு க்ளூ கிடைக்குது. ஒரு பெண்மணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, சார் நீங்க நோவாங்கிற ஒரு பெண்ணோட கேஸை பத்தி நீங்க விசாரிச்சுட்டு இருக்கீங்களே, அந்த பெண்ணோட கேஸை சம்பந்தமா எனக்கு ஒரு மிக முக்கியமான தகவல் கிடைக்குங்கிறாங்க. உடனே போலீஸ் எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. சரி உங்களுக்கு என்னமா தெரியும்னு கேட்டதுக்கு, சார் என்னால் நேராக சொல்ல ஃபோனில் சொல்ல முடியாது, நான் நேராக வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்குற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த பெண்மணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அந்த பெண்மணியோட கணவர் ஒரு சின்ன குற்றத்துக்காக ஒரு ஆறு மாதம் ஜெயிலுக்கு போயிருக்காரு. அந்த பெண்மணியோட கணவரும் இந்த ரோவாவோட கணவர் ஃபகத்துங்கிற நபரும் இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரே ஜெயிலில் இருக்காங்க. ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், புதுசாக ஒரு காலேஜ்லேயே ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணால் என்ன பண்ணுவோம், நீங்கள் எந்த ஊர் எங்கே படிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாலாம் கேட்போம்ல. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கிரிமினல் குற்றம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறவங்க, தம்பி நீ என்னப்பா கொலை பண்ணிட்டு வந்தியா, நான் கொள்ளையடிச்சிட்டு வந்தேன், ஒரு பொண்ணு அந்த மாதிரி நான் கொடுமைப்படுத்திட்டு உள்ளே வந்தேன் அப்படின்னு அவங்கவுங்க குற்றங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஃபகத்துங்கிற நபர் தன்னோட மனைவியை தான் கொலை பண்ண மாதிரி தன்னோட கணவர்கிட்ட ஒரு கன்ஃபெஷன் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி சொல்றாங்க. கன்ஃபெஷன் மட்டுமல்ல, இந்த பெண்மணியோட கணவரோட தண்டனை காலம் முடிஞ்சு ஒரு மாசத்துல இவர் வெளியில வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த ஃபகத்துங்கிற ஜெயில இருக்க நபர் ஜெயில தான் கூட தங்கிட்டு இருக்க இன்னொரு நபர்கிட்ட ஒரு உதவி கேட்கிறாரு. எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டதுக்கு, சரி சொல்லு நான் செய்யறேன். இப்போ நீங்க இன்னும் ஒரு மாசத்துல ஒரு ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி போயிருவீங்க, நான் ஒரு மேப் வரைஞ்சி தர்றேன், ஒரு டெசர்டடான ஏரியாவை பாயிண்ட் பண்ணி தர்றேன், அங்கே போய் தோண்டிங்கன்னா என்னோட ஒய்ஃபோட சடலம் கிடைக்கும், அந்த சடலத்தை நீங்கள் வேற இடத்துக்கு சேஞ்ச் பண்ண முடியுமாங்கிற மாதிரி கேட்குறாரு. இதுக்கு நான் வெளியில வந்தவன உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தர்றேங்கிறாரு. என்ன காரணத்துக்காண்டி ஃபகத் புதைச்ச தன்னோட மனைவியோட உடலை இன்னொரு இடத்துக்கு மாற்றணுங்கிற மாதிரி சொன்னார்னா, தன்னோட மனைவியை கொலை பண்ணிட்டு புதைக்கிறப்போ அவசர அவசரமா குழி ரொம்ப ஆழமா தோண்டாம புதைச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் மழைக்காலம்ங்கிறதுனால இன்கேஸ் மழை தண்ணி அந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிச்சுன்னா புதைக்கப்பட்ட தன்னோட மனைவியோட உடல் வெளியில வந்துடும், தான் போலீஸ் கிட்ட மாட்டிப்போங்கிறக்காண்டி தன்னோட ஜெயில இருக்கிற தன்னோட கணவர்கிட்ட இந்த ஃபகத்துங்கிற நபர் வந்து உதவி கேட்டார்னு இந்த பொண்ணு வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ போலீஸ் பயங்கர எக்ஸைட்டட் ஆகி இந்த ஃபகத்துங்கிற நபர் கூட ஜெயிலில் தங்கியிருந்த அந்த கைதியை விசாரணை கூட்டிட்டு வராங்க. அவர்கிட்ட அவங்க காதலி என்ன சொன்னாங்களோ அதே தான் அவர் சொல்றாரு. சார், இந்த மாதிரி அவங்க மனைவி ஒரு இடத்துல புதைச்சிட்டாரா, அந்த இடத்த மாற்ற சொல்லி என்கிட்ட உதவி கேட்டாருங்கிற மாதிரி இவர் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த உடல் எங்க இருக்கு அப்படிங்கிறத ஃபகத் கிளியரா ஒரு மேப்பை வரைஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போ அந்த மேப் போலீஸ் கிட்ட இருக்கு. இப்போ ஃபகத் சொன்ன அந்த இடத்துல போயிட்டு ரோவாங்கிற அந்த பெண்மணியோட உடல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த கொலையை ஃபகத் தான் பண்ணியிருக்கான், அந்த உடலை புதைக்கிறதுக்கு அவனோட ஃப்ரெண்ட் அமர் உதவியா இருந்திருக்கான் அப்படிங்கிறது போலீஸ் நம்பலான்னு சொல்லிட்டு அந்த மேப்பை நோக்கி கூட இருக்க அந்த கைதியும் கூட்டிட்டு போறாங்க. ஃபைனலா எஃப்பிஐ உதவியோட அந்த இடத்த சல்லடை போட்டு தேடும் போது ஃபைனலா இந்த ஃபகத் சொன்ன மாதிரி ரோவாவோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க சடலம் ஆல்மோஸ்ட் அரை நிர்வாணமா ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருக்கிறத கண்டுபிடிச்சு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மேலும் இந்த ஜெயிலில் அந்த கைதி கிட்ட அந்த கணவர் ஃபகத் என்ன மாதிரி கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னா, என்னோட மனைவி கிட்ட இருந்து நான் விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம் என்னோட மனைவிக்கும் அவன் கூட வேலை பார்க்குற ஹம்சாங்கிறவனுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி சாயங்காலம் என்னோட மனைவி வீட்டுக்கு நான் போனேன். என்கிட்ட ஒரு சாவி இருக்கு. அந்த சாவியை வச்சு திறந்து போகும்போது என்னோட மனைவியும் ஹம்சாங்கிறவனும் பெட்டில் ஒன்றா இருந்ததை பார்த்தேன். அதை பார்த்தவொடனே எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அவங்களுக்கு தெரியாம அதை நான் வீடியோ எடுத்து வச்சுட்டு நான் என்னோட வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு இரவு தான் என்னோட மனைவி தன்னோட குழந்தையை விட்டுட்டு ஒரு பார்ட்டிக்கு போகலான்னு வந்தா, அப்போ என்னோட மனைவிக்கு இன்னொரு ஆணோட தொடர்பு இருக்குங்கிறத ஏத்துக்க முடியாம நான் அவளை கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறத இவர் கன்ஃபெஷன் பண்ணதா சொல்றாரு. இப்போ போலீஸ் ஸ்ட்ராங்கான தடயம் இருக்கு, இந்த ரோவாவோட உடலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட தகவலை தெரிவிக்காமையே அவங்க கணவர் ஃபகத்துங்கிற நபரை, ஜெயிலில் இருக்கிற நபரை ரெண்டாவது முறையா விசாரணை கூட்டிட்டு வராங்க. அப்பவும் ஃபகத் என்ன சொல்றாரு, எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, உண்மையில எங்க மனைவி எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்லும் போது ஃபைனலா ரோவாவோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட தகவலை சொல்லும் போது வேற வழியே இல்லாம என்ன நிகழ்ந்ததுங்கிறத இந்த ஃபகத் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். ஓகே சார், என்னோட மனைவிக்கும் இன்னொரு ஆணுக்கும் தொடர்பு இருந்தது உண்மை, அதை நான் நேருக்கு நேராக பார்த்தேன். பட் இந்த ஜெயிலில் இன்னொரு கைதி சொல்லி இந்த மாதிரி நான் ரெக்கார்ட்லாம் எதுவும் பண்ணி வைக்கல. பட் எனக்கு பயங்கர கோபம் இருந்தது. அன்னைக்கு நைட்டு என்னோட குழந்தைய விடுறதுக்காக என்னோட மனைவி வீட்டுக்கு வந்தா, அப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் வரும்போது கையில் ஒரு கத்தி எடுத்து என்னோட மனைவி என்னை குத்த வந்தா, அப்போ அவளோட கழுத்தை பின்புறமாக நெரிச்சு நான் கொலை பண்ணிட்டேன். இந்த கொலை என்னோட பையனுக்கு முன்னாடியே நிகழ்ந்ததுங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ இப்போ அது கொலை பண்ணியாச்சு, இந்த உடலை எப்படி தனியாக டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாம தான் அமருங்கிற என்னோட ஃப்ரெண்டை வர சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வால்மார்ட் ஸ்டோரில் போயிட்டு அந்த ஷவல் வாங்கிட்டு இந்த கொலை செய்யப்பட்ட ரோவாவோட கார்ல வச்சு அவங்களோட உடலை ஒரு டெசர்டட் ஏரியாவில் புதைச்சிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபைனலாக இந்த கொலையை நான் தான் பண்ணேன், அந்த உடலை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு என்னோட ஃப்ரெண்ட் அமர் தான் உதவியாக இருந்தாங்கிற மாதிரி கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். ஃபைனலாக ரோவாவை கடத்திட்டு போய் கொடூரமாக கொலை பண்ணி அவங்க உடலை புதைச்ச குற்றத்துக்காக ஃபகத்துங்கிற இந்த கணவருக்கு அமெரிக்கா நீதிமன்றத்தில் இருபத்தஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. மேலும் இந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்காக உதவி செஞ்ச இந்த ஃபகத்தோட ஃப்ரெண்ட் அமருங்கிற நபருக்கு பதினெட்டு மாசங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. இந்த வழக்கை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, போலீஸ் பலவிதமான என்கொயரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் சில முக்கியமான தடயங்களை கோட்டை விட்டாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ரோவாவோட கார் எங்க இருக்கு, அது கடைசியாக எங்க கண்டுபிடிச்சாங்க, அதுக்குள்ள ஏதாவது ஃபாரன்சிக் தடயங்கள் கிடைச்சதாங்கிறத போலீஸ் செக் பண்ணாங்களான்னு தெரியல. மேலும் ரோவாவோட குழந்தை இந்த ஃபகத்துங்கிற கணவர்கிட்ட இருக்கும்போது கண்டிப்பா அவங்க அம்மாக்கு ஏதாவது நடந்திருந்தா ஃபகத்தோட இந்த குழந்தை மூணு நாலு வயசு குழந்தை கண்டிப்பா தன்னோட அம்மாக்கு என்ன நடந்ததுங்கிறத பாத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி ஏன் போலீஸ் அந்த சின்ன குழந்தைகிட்ட விசாரணை பண்ணல அப்படிங்கிறதும் தெரியல. வால்மார்ட் அப்படிங்கிற ஸ்டோரை பத்தி நம்ம நிறைய கிரைம் கேஸ்ல கேள்விப்பட்டிருக்கோம். அங்க வைக்கிற சிசிடிவி காட்சிகள் மேபி வால்மார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண உதவி செய்தாங்கிறது தெரியல. பட் எவ்வளவோ கிரைமையும் கொலை வழக்கையும் சால்வ் பண்றதுக்கு இந்த வால்மார்ட் சிசிடிவி கேமரா அவ்வளவு உதவியா இருந்திருக்கு. இந்த வழக்கிலையும் அந்த சிசிடிவி கேமரா தான் இந்த கேஸையே சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு. மேலும் இந்த கேஸை பத்தி நான் ஃபீல் பண்றது, தமிழ்ல ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி. இப்படி ஒரு சினாரியோ திங்க் பண்ணி பார்ப்போம். ஃபகத்துங்கிற இந்த நபர் ஜெயில இருக்கிற தன்னோட இன்மேட் கிட்ட தன்னோட இறந்த மனைவியோட உடலை வேற இடத்துக்கு மூவ் பண்ணுன்னு சொல்லாம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கடைசி வரைக்கும் ரோவாக்கு என்ன நடந்ததுங்கிறத போலீஸால கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இவன் அழகா தன்னோட ஆறு மாசம் ஜெயில் தன்னை முடிக்க விட்டு வெளியில வந்து ஜாலியா சுத்திட்டு இருந்திருக்கலாம். நான் ஜெயிலில் நிறைய பார்த்துருக்கேன், நான் நிறைய கேஸ்லேயே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு குற்றம் பண்ணிட்டு போன கைதிகள் அந்த கூட இருக்கிற இன்மேட்டு கிட்ட எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவானுங்க, என்ன பண்ண, என்ன கொலை பண்ண, எப்படி பண்ண அப்படின்னு. பட் கூட இருக்கிற இன்மேட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி தகவலை திரட்டிட்டு போய் போலீஸ் கிட்ட சொன்னால் அவங்களோட ஜெயில் தண்டனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தவளை தன் வாயால கெடும் அப்படிங்கிற பழமொழி ஜெயிலில் இருக்கிற இந்த கைதிகளுக்கு ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். மேலும் இதில் ஃபகத்துக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிகவும் குறைவான தண்டனை மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு கொடூரமான ஒரு கொலை பண்ணா, ஒரு குழந்தையோட அம்மாவை கொலை பண்ணியிருக்கான், முன்னாள் மனைவியை கொலை பண்ணியிருக்கான், அதுக்கு இருபத்தஞ்சு வருடங்கள் அப்படிங்கிறது ஒரு குறைவான தண்டனை மாதிரி தான் எனக்கு தெரியுது. மேலும் இதில் ரொம்ப ஒரு நெருடலான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவிங்கிற உறவுல இருக்கும்போது அவங்க மனைவி இவனை சீட் பண்ணிட்டு இன்னொரு ஆண் கூட தொடர்புல இருந்தா இவன் கோவப்படுறதுக்கு நியாயம் இருக்கு. ப்ராப்பராக டிவோர்ஸ் வாங்கிட்டு அவங்க இன்னொரு ஆண் கூட இருந்தது இவனை ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கு அப்படின்னா இவன் தன்னோட மனைவி மேலே எவ்வளவு அப்சசிவாகவும் பொறாமையாகவும் இருந்திருக்கான் அப்படிங்கிறத இது நல்லா வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுது. பட் இந்த லாஜிக்கே எனக்கு புரியல. ஒன்று கூட இருந்து மனைவியை பார்த்துட்டு சந்தோஷமா வாழு, இல்லை பிரிஞ்சு போனால் அவங்கள சுதந்திரமா விட்டுரு. பட் எதுக்கு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் கூட அவங்க பின்னாடியே போய் அப்சசிவாக ஸ்டாக் பண்ணி சுத்திட்டு இருக்கிறது என்ன காரணம் அப்படிங்கிறத என்னால் இப்போ வரைக்குமே புரிஞ்சிக்க முடியல. ஸோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் சரி, டிவோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும். அதை பர்சனலாக கோத்ரூ பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் இந்த இடத்துல இது நமக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறது. பட் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படி என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டாக கட் அண்ட் ரைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒன்று சேர்ந்து வாழ முடிவெடுத்துட்டா அதுக்கப்புறம் எந்த சந்தேகமோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இல்லை பிரிஞ்சு போகிறேன்னு முடிவுன்ட்டா ஓகே அப்படியே கட் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு உறவு நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படிங்கிறதே மறந்துட்டு போயிட்டு இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணியோ பிரிஞ்சு வந்துட்டோ அந்த பெண்ணோட நினைவாவோ அந்த ஆணோட நினைவாக இருப்பாங்க. திரும்ப அவங்களோட ரீகன்சைல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எக்ஸை மறக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒன்று இப்படி போகணும், இல்லை இப்படி போகணும். இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வச்சா எப்போவுமே வேலைக்கு நடக்காது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.